அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மரங்களைப் பற்றிய சில பொன்மொழிகள். மரங்கள் வளர்ப்போம், மனிதம் காப்போம். மரங்கள் வாழ்வின் வரங்கள். மரங்கள் வளர்ப்போம். மரங்கள் வளர்ப்போம், இயற்கை வளத்தை பாதுகாப்போம். மரங்கள் வளர்ப்போம், மழை பெறுவோம். மண்ணுக்கு மரம்தான் உரம், மழைக்கு மரம்தான் வரம். மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். மரங்களே இயற்கையின் நகைகள். மரங்களே உலகின் நுரையீரல். மரம் வளர்ப்போம், பூமியை பசுமையாக்குவோம். ஆளுக்கொரு மரம் வளர்ப்போம், அழகாக்குவோம் சுற்றுச்சூழலை. விண்ணின் மழைத்துளி மண்ணின் உயிர்த்துளி. பூமியின் வேர்களே மரங்கள். பறவைகளின் இல்லங்களே மரங்களின் கிளைகள். காகிதம் தரும் மரத்தை ஆயுதம் கொண்டு அழிக்காதே. மரங்கள் நடுவோம், மகிழ்ச்சியான வாழ்வை பெறுவோம். மரங்கள் இயற்கையின் அருட்கொடை. மரங்களை நடுவோம், பூமியை சோலைவனமாக்குவோம். மரம் வளர்ப்போம், மனித உயிர்களை காப்போம். மனிதனுக்கு கிடைத்த மகத்தான வரம் மரம். மரங்களை நட்டு வைப்போம், வளமான வாழ்வை பெறுவோம்.